Jingles bell, jingles bell, jingle on the way.
இந்த உடிய உடிய தொடங்கிட்டுது. இதுக்கு மேல் வீட்டு பிரச்சனை. லாலா, இன்றைக்கு என்னோட ஜிம்முக்கு வர போறீங்களா இல்லையா? ஒரு வேலையும் செய்யறீல. கடைசி ஜிம்மிலேயாவது வந்து சும்மா இருங்க, வார கஸ்டமர்ஸையாச்சும் கவனிச்சு கொண்டு இருங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லை.
எனக்கு பிடிக்கலை, நான் வரமாட்டேன்.
எட்டி ஒரு உத விட்டேன்னா மூஞ்சி பிஞ்சிரும். நடவுங்க மரியாதையா ஜிம்முக்கு. பிடிக்கலையாம் அவருக்கு, பிடிக்கல. நடவுங்க முத.
Jingles bell, jingles bell, Lala on the way. Tour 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 tour.
அப்பாக்கு பிள்ளை தப்பாம பிறந்திருக்கு. முதல் இந்த பச்சை பெனியனை கலட்டி எறியணும். தெரு தெருவா திரியறான் இந்த சைக்கிளை தள்ளியாண்டு. எரும மாடு, எரும மாடு.
Hi my son, how are you?
Oh daddy, oh my daddy.
ரெண்டு பேரும் ஒழுங்கு மரியாதையா ஜிம்முக்கு வந்து முழு வேலையும் நீங்க தான் செய்கிறீங்க. அவ்வளத்தையும் க்ளீன் பண்றீங்க. முதல் எல்லாத்தையும் துடைச்சி வைக்கணும்னு சொல்லி போட்டேன்.
Oh daddy, oh my daddy.
Lala on the way.
டிவியை போட்டு இன்றைக்கு ராசி பலனுக்கு இப்போ முறுக்கா.
அன்பார்ந்த மீனராசி நேயர்களே,
நான் தான் நான் தான் எனக்கு தான் சொல்லுங்க.
பிறவியிலேயே தற்பெருமை கொண்ட தரித்திரம் பிடித்த நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜென்ம சனியில் நாசமாய் போவீர்கள்.
என்ன சொல்ல சொன்ன என்ன சொல்லுறான்? சை, இதெல்லாம் சும்மா பொய் விளையாட்டு. நான் அந்த மாதிரி இருப்பேன்.
கண்மணி என்ன ஒரு மாதிரி மூஞ்சிய வச்சுட்டு இருக்காள்? டிவி பார்த்தா துள்ளி அண்டல்லோ இருக்கிறவள் வளமையா. ஏனண்டு கேட்க கூடாது, கேட்டா வித்தியாசமா உருட்டியண்டு வருவாள். மூடிட்டு நம்மட வேலையை பார்க்கணும்.
கண்ணா, நான் சோகமா இருக்கிறேன் இல்ல, என்னன்னு கேட்டீங்களா?
சே, உன்னை பார்த்தா சோகமா தெரியல, நல்லா அழகா சிரிச்சண்டி இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
அது நான் அழகா இருக்கிறதால என்ற சோகம் வெளியால தெரியல போல இருக்கு. நேற்று மயூரியிட பிளைட் டுபிக்கு போனாங்க தானே, அங்க நான் தான் வடிவா இருக்கிறேன்னு சொன்னவே.
ஆ, ஆறு சொன்னது நீதான் வடிவா இருக்கிறியண்டு?
நான் தான் சொன்னேன். கண்ணா, எனக்கு ஒரு இருபத்தையாயிரம் ரூபா தர முடியுமா?
ஏன் அவ்வளவு காசு உனக்கு?
மயூரிர கல்யாணத்துக்கு சாரி வேண்டுறதுக்கு ஏனண்டு கேட்குறீங்க?
அதுக்கு என்னத்துக்கு இருபதாயிரம்? உனக்கா கல்யாணம் நடக்குது? ஒரு ரெண்டாயிரம் தரலாம், அதுல வேண்டு போ.
ரெண்டாயிரத்துக்கெல்லாம் வேண்டியலாது. நான் வந்து பிரைட்டோட ஃப்ரெண்ட். அப்போ நான் கொஞ்சம் நல்ல கலர்ஸாக தான் இருக்கணும். தாங்க நீங்கள். உங்கள்கிட்ட என்ன கேட்குறது, நான் எடுப்பேன்.
மரக்கறி எல்லாம் வித்து முடிஞ்சு கவிதாட்ட போய் மரக்கறி வேண்டோணும். கத்தரி ஓரளவு ஓடும், அதுகளை பார்த்து கொஞ்சம் வேண்டோணும். என்ன வெயில், நல்ல காலம் மரத்துக்குள்ள இருந்தது. ஹூ, சரியான வெயிலடாப்பா. வாங்க கவிதா, இப்பத்தான் உங்களை பற்றி நினைச்சு கொண்டிருக்க வாரீங்க. ஆயுஸ் நூறு தானா?
அப்படியா ரங்கன், உங்களுக்கு தான் நான் தொப்பி வேண்டியன்னு வந்தேனா. வெயில் தானே, போடுங்க. நல்லா அழகா ஜம்முன்னு இருக்கிறீங்க ரங்கன்.